இந்த பையனுக்குமே பள்ளிக்கூடம்னா லீவுன்னா அவனுக்கு சந்தோஷமா இருக்கான். என்ன மழை பெய்யுது பத்தியா, அதனால் லீவுன்னொடனே அவனுக்கு கொண்டாட்டமாக இருக்குது ரொம்ப அவனுக்கு. ஆனால் தண்ணி இன்னும் வத்துற மாதிரி தெரியலை இன்னும் எவ்வளோ. ஆனால் தண்ணி வருது பார்த்தீங்களா? இந்த தண்ணி வர்றதுலையுமே இந்த ஓடை ஃபுல்லாக போய் ஒரு எலி ஐயோ போவாங்க பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, எலியை பாருங்க, குளிரில் நடுங்குது. ஐயோ போவோம், கிடு கிடு கிடுன்னு நடுங்கிட்டு தண்ணியில் தண்ணி உள்ள ஃபுல்லாக முங்கிட்டு நனையாது. ஓரளவுக்கு ஓரளவுக்கு தண்ணி வற்றிட்டு இங்கே பாருங்க, தண்ணி ஃபுல்லாக வற்றிட்டு நல்லா இன்னும் அதிகம் வந்து அந்த பெட்டி கிட்டிலாம் இழுத்து போயிடும். ஒரு வாட்டி இழுத்து அந்த பெட்டியே தூக்கிட்டு போயிட்டு மழை தண்ணி. இப்போ வந்து கொஞ்சம் வத்த போய் என்ன குப்பை ஃபுல்லாக சாடி இருக்கு பற்றிலாம். பையனுக்கு ஃபுல்லாக லீவுன்னு அவனை பாட சுற்று தானே சும்மா. இந்த பொட்டணம் கிட்டணம் எல்லாம் அடிச்சுட்டு வருதே மழையில. எல்லாருமே பார்க்காங்க. எப்போதுமே தண்ணி மழை அதிகமாக பெஞ்சா ஊருக்குள்ள இந்த மாதிரி தான் இந்த கோயில் முன்ன இந்த மாதிரி தண்ணி அதிகமாக சூழ்ந்துடும். அதனால் இப்போ வந்து பார்த்துட்டு இருக்காங்க எல்லாரும். கண்கொள்ளா காட்சி. இந்த பையனுமே மழை கொஞ்சம் வெறிக்கிறதோட வந்துட்டாங்க. தண்ணி ஆனால் வத்திட்டு மழை கொஞ்சம் வெறிச்சிட்டலாம். மழை வெறிச்சிட்டு இன்னும் கொஞ்சம் அதே தான் மழை வெறித்து விட்டது. ஆனாலும் திரும்பியும் மழை பெய்யுது. இங்க தண்ணி வத்திட்டு இந்த குப்பை ஃபுல்லாக நம்ம கொஞ்ச நேரத்துக்கு அடைச்சி தான் இருக்கும். மழை கொஞ்சம் வெறிச்ச பிறகுதான் இது ஃபுல்லாமே வெளியே வரும். அது மழை வெறிச்சிட்டு பார்த்தீங்கன்னா அப்போல இருந்ததை இப்போ இருக்கு வித்தியாசம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஏ போன பிறகு காலில் எதுவும் குத்திராம பாருங்க, மழை வெறிச்சிட்டு.